வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். சென்னை அருகே 400 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல் கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் நல்லடக்கம். அரசு மரியாதையுடன் நடைபெற்ற இறுதிச் சடங்கில் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்பு. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் 14 கிலோமீட்டர் தூரம் பயணித்த விஜயகாந்தின் உடல். வாகனத்தை பின்தொடர்ந்தும் வழியெங்கும் திரண்டும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கண்ணீர் அஞ்சலி. சென்னை தீவுத்திடலில் வைக்கப்பட்ட விஜயகாந்த் உடலுக்கு ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் அஞ்சலி. நடிகர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், பாக்யராஜ் உள்ளிட்ட திரைப்பிரபலங்களும் நேரில் மரியாதை. விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த தீவுத்திடலில் ஏற்பாடு. அரசு மரியாதையுடன் நடைபெற்ற இறுதி சடங்கு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் தமிழக அரசுக்கும் பாதுகாப்பு கொடுத்த காவல்துறைக்கும் பிரேமலதா விஜயகாந்த் உருக்கமாக நன்றி. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்திக்கு பிரதமர் மோடி இன்று செல்வதை ஒட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு. 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் மோடி. மியான்மர் நாட்டில் நேற்றிரவு 10 மணி அளவில் திடீர் நிலநடுக்கம். ரிக்டர் அளவில் 4.6 பதிவு. மணிப்பூரிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் அச்சம். இந்தியா ஆஸ்திரேலியா மகளிர் அணிகள் மோதும் இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி மும்பையில் உள்ள வான்கடே மைதானத்தில் இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு தொடங்குகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் சுமார் 400 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். சுமார் 86 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் 14 நடைமேடைகள் அமைக்கப்பட்டு உள்ளது. நாளொன்றுக்கு 840 தனியார் பேருந்துகளுடன் 2130 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. நவீன முறையில் கட்டப்பட்டுள்ள இப்பேருந்து நிலையத்தில் இலவச அவசர சிகிச்சை மையம், தாய்மார்களுக்கான பால் ஊட்டும் அறைகள், உணவகங்கள், ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான தனித்தனியான தங்கும் விடுதிகள் என அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க சென்னையின் புறநகர் பகுதியான கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கட்டப்பட்டுள்ளது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடல் 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நுரையீரல் அலர்ஜி காரணமாக கடந்த 28ஆம் தேதி மருத்துவமனையில் காலமான விஜயகாந்தின் உடல் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சி தலைமை அலுவலகத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திரையுலகைச் சேர்ந்த பிரபலங்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து சென்னை தீவுத்திடலுக்கு கொண்டு செல்லப்பட்ட விஜயகாந்தின் உடலுக்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து வந்திருந்த லட்சக்கணக்கான தேமுதிக தொண்டர்கள், பொதுமக்கள் மற்றும் நடிகர்கள், நடிகைகள் நேரில் அஞ்சலி செலுத்தினர்.
சென்னை தீவுத்திடலில் வைக்கப்பட்ட விஜயகாந்தின் உடலுக்கு அரசியல் பிரமுகர்கள், திரைப்பிரபலங்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். பிரதமர் மோடியின் சார்பில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman, தமாக தலைவர் ஜி.கே. வாசன், தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், ராதா ரவி, வாகை சந்திரசேகர், பாக்யராஜ், லிவிங்ஸ்டன், நடிகைகள் குஷ்பு, நளினி உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து தேமுதிக தொண்டர்களும் பொதுமக்களும் விஜயகாந்திற்கு கண்ணீர் மல்க இறுதி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து சென்னை தீவுத்திடலில் இருந்து விஜயகாந்தின் உடல் நேற்று பிற்பகலில் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. விஜயகாந்தின் இறுதி ஊர்வலம் சென்னை தீவுத்திடலில் இருந்து தேமுதிக தலைமை அலுவலகம் உள்ள கோயம்பேட்டிற்கு புறப்பட்டது. சுமார் 3 மணி நேரம் நடைபெற்ற இறுதி பேரணியில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றனர். சாலையின் இரு மருங்கிலும் கூடியிருந்த பொதுமக்களும் தொண்டர்களும் விஜயகாந்த் உடலுக்கு மலர்களை தூவி கண்ணீருடன் அஞ்சலி செலுத்தினர். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடல் கோயம்பேடு வந்த நிலையில் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து விஜயகாந்த் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தினார். அவருடன் அமைச்சர்கள் K. N. Nehru, Ma. Subramanian, Udhayanidhi Stalin, Thamo Anbarasan, Thangam Thennarasu, T. R. Baalu MP ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், தமாக தலைவர் ஜி.கே. வாசன் உள்ளிட்ட அரசியல் கட்சித் தலைவர்கள் இறுதி நிகழ்வில் பங்கேற்றனர். இதையடுத்து காவல்துறையினரின் துப்பாக்கிகள் 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையோடு விஜயகாந்த் உடல் சந்தன பேழையில் வைத்து அடக்கம் செய்யப்பட்டது. விஜயகாந்தின் இறுதி சடங்குக்கு ஏற்பாடு செய்த தமிழக அரசுக்கும் பாதுகாப்பு வழங்கிய காவல்துறைக்கும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நன்றி தெரிவித்துக் கொண்டார். விஜயகாந்துக்கு 15 லட்சத்திற்கும் அதிகமானோர் நேரில் அஞ்சலி செலுத்தியதற்கு அவர் செய்த தர்மமே காரணம் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். விஜயகாந்த் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடத்தை தொண்டர்கள் வழிபடும் வகையில் கோவிலாக மாற்றப்படும் என்று அறிவித்த பிரேமலதா விஜயகாந்த், விஜயகாந்தின் கனவை நினைவாக்க வேண்டும் என்று தேமுதிக தொண்டர்களிடம் கேட்டுக் கொண்டார். தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS. அழகிரி தெரிவித்துள்ளார். டெல்லியில் தேர்தல் தொகுதி பங்கீட்டுக் குழு ஒருங்கிணைப்பாளர் முகுல் வாஸ்னிக் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் KS. அழகிரி, ப. சிதம்பரம், செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய KS. அழகிரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக, பாஜகவை தவிர்த்து அனைத்து கட்சிகளும் எங்களுடன் கூட்டணியில் இருக்கிறார்கள் என்று கூறினார். அதனால் எல்லா தொகுதிகளும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று கூறினார்.
நெல்லையில் நேற்று ஒரே நாளில் 1,35,000 பேருக்கு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்தால் அதிகம் பாதித்த இடங்களுக்கு 6,000 ரூபாயும் குறைந்த பாதிப்புள்ள இடங்களுக்கு 1,000 ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டு 220 கோடியே 76 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி நிவாரணத் தொகை வழங்கும் பணிகள் நேற்று தொடங்கியது. முதல் நாளில் மட்டும் ரேஷன் கடைகள் மூலம் 1,35,039 பேருக்கு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக நெல்லை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. நிவாரணத் தொகை பெற தகுதியான குடும்ப அட்டைதாரர்களில் 26.77% குடும்பத்தினர்கள் நிவாரணத் தொகையை பெற்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஜனவரி 3ஆம் தேதி வரை நிவாரணத் தொகை வழங்கப்பட உள்ளதாகவும் நெல்லை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மிக்ஜாம் புயலால் கனமழை மற்றும் வெள்ளம் ஏற்பட்டது. இதனால் ஏற்பட்ட சேதங்களை சரி செய்யும் பணியையும் நிவாரணப் பணிகளையும் அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் மாலை முரசு சார்பில் நிவாரணப் பணிகளுக்கு 1 கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்பட்டது. தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்த மாலை முரசு நிர்வாக இயக்குநர் கண்ணன் ஆதித்தன் மிக்ஜாம் புயல் பேரிடர் நிவாரணப் பணிகளுக்காக 1 கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். கோத்தகிரியில் படுகர் இன மக்களின் பாரம்பரிய வழக்கப்படி மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நடனமாடினார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் படுகர் சமுதாய மக்களின் ஸ்ரீ எத்தை திருவிழா நடைபெற்றது. இதில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் பங்கேற்று வழிபாடு நடத்தினார். பின்னர் பாரம்பரிய முறைப்படி அவர்களுடன் சேர்ந்து நடனமாடினார். தூத்துக்குடி மாநகராட்சியில் மழை வெள்ளத்தை வெளியேற்றும் பணியை அமைச்சர் ஐ. பெரியசாமி நேரில் ஆய்வு செய்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் அதி கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை ஆய்வு செய்ய 11 அமைச்சர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நியமித்துள்ளார். இந்த நிலையில் அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி, ஆர். சக்கரபாணி, கீதா ஜீவன் ஆகியோர் முத்தம்மாள் காலனி, சங்கரபேரி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு, ஸ்டேட் பேங்க் காலனி மற்றும் பக்கிள் ஓடை பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு அங்கு நடைபெற்று வரும் பணிகளை கேட்டறிந்தனர். மேலும் ஸ்டேட் பேங்க் காலனி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் ராட்சத மின் மோட்டார்கள் மூலம் தண்ணீரை அகற்றும் பணிகளையும் பார்வையிட்டனர். நெல்லை மாவட்டம் பாபநாசம், சேர்வலாறு மற்றும் மணிமுத்தாறு அணைகளில் இருந்து உபரிநீர் தாமிரபரணி ஆற்றில் வெளியேற்றப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருதூர் அணைக்கட்டிற்கு வினாடிக்கு 10,000 கன அடி நீர் வந்து கொண்டு இருப்பதாலும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாலும் மருதூர், திருவைகுண்டம் அணைக்கட்டு பகுதிகள், கலியாவூர் முதல் புன்னக்காயல் வரை தாமிரபரணி கரையோரம் வசிக்கும் மக்கள் ஆற்றில் குளிக்கக்கூடாது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் பொதுமக்களும் கால்நடைகளும் இறக்காதவாறு அலுவலர்கள் மூலம் கண்காணிக்க வட்டாட்சியர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி அறிவுறுத்தியுள்ளார். ஒசூர் அருகே கிராமப் பகுதியில் 20க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் குட்டிகளுடன் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஜவளகிரி வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய அந்த யானைகள் அகலக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் புகுந்து ராகி, துவரை, முட்டைகோஸ், தக்காளி, பீன்ஸ் மற்றும் ரோஜா தோட்டங்களை சேதப்படுத்தி வந்தது. இளைஞர்களும் பொதுமக்களும் வனத்துறையினரும் பட்டாசு வெடித்து வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்தனர். இருப்பினும் பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் என வனத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர்.
கோவை மாவட்டம் வால்பாறை அருகே பன்னிமேடு எஸ்டேட் பகுதியில் குட்டி யானை தனியாக நடந்து சென்றதை பார்த்து வனத்துறையினருக்கு பொதுமக்கள் தகவல் அளித்துள்ளனர். தகவல் அறிந்து சென்ற வனத்துறையினர் வழி தவறி சுற்றிய குட்டி யானையை மீட்டனர். மனித வாடை தெரியாமல் இருக்க குட்டி யானையை குளிப்பாட்டிய அதிகாரிகள் தாய் யானை இருந்த கூட்டத்தில் குட்டி யானையை சேர்த்தனர். தொடர்ந்து ட்ரோன் மூலமாக யானை கூட்டத்தை கண்காணித்து வரும் அதிகாரிகள் குட்டி யானை எப்படி வழி தவறி சென்றது என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகாசியில் போதிய ஆர்டர்கள் வராததால் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான உற்பத்தி கேலண்டர்கள் தேக்கமடைந்துள்ளன. கனமழையால் பாதிக்கப்பட்ட வட மாவட்டங்களுக்கு சமீபத்தில் கேலண்டர்கள் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் தென் மாவட்டங்களில் இருந்து ஆர்டர்கள் வராததால் தேக்கி வைக்கப்பட்டுள்ளன. எனினும் அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகளின் கேலண்டர் ஆர்டர்கள் வரத் தொடங்கியிருப்பதால் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக கேலண்டர் உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். முப்படை தலைமை தளபதி அனில் சௌஹான் திருப்பதியிலிருந்து சாலை மார்க்கமாய் அரக்கோணம் IAS Rajali கடற்கரை விமான தளத்திற்கு வருகை தந்தார். அவரை கமாண்டிங் ஆபீசர் கபில் மேத்தா வரவேற்றார். பின்னர் அவருக்கு கடற்படை விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் அணிவகுப்பு மரியாதையுடன் கடற்படை அடையாள சின்னமான ஆங்கர் வடிவில் வீரர்கள் அணிவகுத்து நின்று மரியாதை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து பேசிய அவர் கடலோர பணிகளில் தீவிர கண்காணிப்பு அவசியம் என்றும் விழிப்புடன் செயல்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மகர விளக்கு பூஜைக்காக இன்று திறக்கப்படவுள்ளது. இதையொட்டி சபரிமலையில் தந்திரி மகேஷ் மோகனரு முன்னிலையில் மேல்சாந்தி மகேஷ் நம்புதிரி கோவில் நடையை திறந்து வைத்து தீபாராதனை காட்டவுள்ளார். தீயணைப்பு வீரர்கள் மற்றும் தேவசம் போர்டு ஊழியர்கள் சபரிமலையில் சன்னிதானம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் கோவில் வளாகம், ஆழிகுண்டம், 18ஆம் படி, நடைப்பந்தல் உள்ளிட்ட அனைத்து இடங்களையும் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தூய்மை செய்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்திக்கு பிரதமர் மோடி இன்று செல்வதையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டு உள்ளன. அயோத்தியில் ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் விமரிசையாக நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று அயோத்தி செல்கிறார். அங்கு புதிய விமான நிலையம் மற்றும் நவீன வசதிகளுடன் கூடிய ரயில் நிலையத்தை பிரதமர் திறந்து வைப்பதுடன் அமிர்த பாரத் ரயில்கள் மற்றும் வந்தே பாரத் ரயில்களை கொடியசைத்து தொடங்கி வைத்து விரிவுபடுத்தப்பட்ட சாலைகளை திறந்து வைக்கிறார். சுமார் 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கான முன்னேற்பாடுகளையும் பிரதமர் பார்வையிடுகிறார். கேரளாவில் அமைச்சரவை மாற்றப்பட்டு 2 பேர் புதிய அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். ஆளும் இடதுசாரி கூட்டணியில் உள்ள ஜனநாயக கேரளா காங்கிரஸ் கட்சியின் ஆண்டனி ராஜுவும் இந்திய தேசிய லீக் கட்சியின் அகமது தேவர் கோவிலும் அமைச்சர்களாக இருந்தனர். இருவரும் பதவி விலகியதை அடுத்து கேரள காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கணேஷ்குமார், காங்கிரஸ் பிக் கடனப்பள்ளி ராமச்சந்திரனும் பதவியேற்றுக் கொண்டனர். திருவனந்தபுரம் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 2 பேருக்கும் கவர்னர் ஆரிஃப் முகமது கான் பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
யுக்ரைன் நாட்டின் மீது ரஷ்ய ராணுவ படைகள் மீண்டும் மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. தலைநகர் கீவ் உள்ளிட்ட 6 நகரங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ஒரே நாளில் 122 ஏவுகணைகள் மற்றும் 36 ட்ரோன்கள் ஏவப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ரஷ்யா முழு அளவிலான படையெடுப்புக்கு பின் நடத்தப்பட்ட மிகப்பெரிய வான்வெளி தாக்குதல் இது என யுக்ரைன் ராணுவ படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் இதுவரை 30 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 160 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் யுக்ரைன் அரசு தெரிவித்துள்ளது. அண்டை நாடான மியான்மரில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. நேற்று இரவு 10 மணி அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 4.6 பதிவாகியுள்ளது. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரிலும் உணரப்பட்டுள்ளது. மணிப்பூரின் உக்ருல் பகுதியில் இருந்து 208 கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் மியான்மரில் கட்டிடங்கள் அதிர்ந்த நிலையில் வேறு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா மகளிர் அணிகள் மோதும் இரண்டாவது ஒருநாள் போட்டி இன்று நடைபெறுகிறது. மும்பையில் உள்ள வான்கடே மைதானத்தில் இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு போட்டி தொடங்குகிறது. முதல் ஒருநாள் போட்டியில் தோல்வியடைந்த நிலையில் இன்றைய போட்டியில் வெற்றி பெற்று தொடரை தக்கவைக்க இந்திய மகளிர் அணி முயற்சிக்கும். அதேசமயம் இன்றைய போட்டியில் வெற்றி பெற்று தொடரையும் கைப்பற்றும் முனைப்பில் ஆஸ்திரேலிய மகளிர் அணி களமிறங்கவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னை அருகே 400 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல் கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் நல்லடக்கம். அரசு மரியாதையுடன் நடைபெற்ற இறுதி சடங்கில் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்பு. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் 14 கிலோமீட்டர் தூரம் பயணித்த விஜயகாந்தின் உடல். வாகனத்தை பின்தொடர்ந்தும் வழியெங்கும் திரண்டும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கண்ணீர் அஞ்சலி. சென்னை தீவுத்திடலில் வைக்கப்பட்ட விஜயகாந்த் உடலுக்கு ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் அஞ்சலி. நடிகர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், பாக்யராஜ் உள்ளிட்ட திரைப்பிரபலங்களும் நேரில் மரியாதை. விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த தீவுத்திடலில் ஏற்பாடு. அரசு மரியாதையுடன் நடைபெற்ற இறுதி சடங்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் தமிழக அரசுக்கும் பாதுகாப்பு கொடுத்த காவல்துறைக்கும் பிரேமலதா விஜயகாந்த் உருக்கமாக நன்றி. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்திக்கு பிரதமர் மோடி இன்று செல்வதை ஒட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு. 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் மோடி. மியான்மர் நாட்டில் நேற்றிரவு 10 மணி அளவில் திடீர் நிலநடுக்கம். ரிக்டர் அளவில் 4.6 பதிவு. மணிப்பூரிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் அச்சம். இந்தியா ஆஸ்திரேலியா மகளிர் அணிகள் மோதும் இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி மும்பையில் உள்ள வான்கடே மைதானத்தில் இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு தொடங்குகிறது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.